இந்த விடியலிலும் இனிவரும் விடியலிலும் என்ன செய்ய போகிறோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று வாழ்க்கையை புலம்பிக் கொண்டே ஆரம்பிக்கின்றோம். பாபாவின் பிள்ளைகளாகிய நமக்கு என்ன தேவை என்பது பாபாவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை பெறும் வரை நமக்குத்தான் பொறுமை இல்லை. ஒன்று நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையையும் கொடுத்து நம் பொறுமையையும் நம்பிக்கையையும் சோதித்த பிறகே கிடைக்கும். அது ஒரு சிலருக்கு ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். கஷ்டம் என்றும் நிரந்தரமல்ல. நம் கர்ம வினைகளை தவிர்க்க முடியாது. அதன் வீரியத்தை குறைக்கவே கடவுள் இருக்கிறார். கடவுளை வணங்கியவுடனே எனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் அது சாத்தியமில்லை. இருந்தாலும் நம்மில் பல